முகத்தில் அடித்து சிதறும் கண்ணாடி பாட்டில் சரமாரியாக அடி வாங்கிய நடிகர் விஷால் அதிர்ச்சி வீடியோ. நடிகர் விஷால் படப்பிடிப்பில் தத்ரூபமாக எடுக்கப்பட்ட சண்டை காட்சி வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட அது வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நடிகர்களுமே தங்களுடைய ஒவ்வொரு படத்தில் வரும் ஆக்ஷன் காட்சிகளுக்கு அதிகம் மெனக்கெடுவது உண்டு. சிலர் இத்தனை வெளியிலிருந்து மேலோட்டமாக பார்த்துவிட்டு கருத்து சொன்னாலும் அவர்கள் படும் கஷ்டத்தை கூடவே இருந்து பார்த்தால்தான் அவர்களின் உழைப்பு தெரியும். இந்நிலையில் நடிகர் விஷால் தன்னுடைய படத்தின் சண்டை காட்சிக்காக சரமாரியாக அடி வாங்கிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். குட்டை ட்ரௌசரில் நடிகை வரலட்சுமி சரத்குமாரின் வேற லெவல் யோகா வைரலாகும் வீடியோ. விஷால் தன்னுடைய 31வது படத்தை தூப்பா சரவணன் என்கிற இயக்குநரை வைத்து இயக்கி வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் ஹைதராபாத்தில் உள்ள ராமோஜிராவ் பிலிம் சிட்டியில் தொடங்கப்பட்டது. கொரோனா வைரஸ் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனைத்து பாதுகாப்பு அம்சங்களுடன் இந்த படப்பிடிப்பு நடைபெற்று வருவதாக விஷால் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த நிலையில் சற்று முன் இந்த படத்தின் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட தத்ரூபமான ஆக்ஷன் காட்சி ஒன்றின் வீடியோவை விஷால் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மீண்டும் தனி விமானத்தில் பறந்த நயன் விக்னேஷ் சிவன் கைகோர்த்து கொண்டு காதல் பயணம் சென்றது எங்கு தெரியுமா? அதில் விஷாலை சுற்றி நின்று கொண்டிருக்கும் சண்டை கலைஞர்கள் சரமாரியாக கண்ணாடி பாட்டில்களால் தாக்குகிறார்கள். குறிப்பாக ஒரு பாட்டில் அவரது முகத்தில் பட்டு உடைந்து சிதறுகிறது. இதன் பின்னர் விஷால் முகத்தை தண்ணீரால் கழுவுவது போன்ற காட்சிகளும் உள்ளது. இவரது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.